வணக்கம் Motor Vikatan வாசகர்களே. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லக்ஸுரி செக்மெண்ட்டில் கார்ஸ் வந்து இப்போ ஏகப்பட்டது வந்துட்டு இருக்கு. அண்ட் அந்த செக்மெண்ட் வந்து ரொம்பவே பெருசாக க்ரோ ஆகிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முதல்ல லக்ஸுரி செக்மெண்ட் அப்படின்னு எடுத்தாலே மர்சிடிஸ் மட்டும்தான் இருந்தது. அவங்களுக்கு ஒரு டென் இயர்ஸ் அவங்க முன்னாடியே வந்து நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகும்போது கூட BMW ஆடியெல்லாம் இந்த மார்க்கெட் வந்ததுக்கப்புறமா அவங்க ரொம்ப அக்ரெசிவாக நிறைய மாடல்ஸை உள்ளே கொண்டு வந்து நிறைய விற்பனைக்கு கொண்டு வந்தனால மார்க்கெட் ரொம்ப சூடு பிடிச்சது. அண்ட் அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வாங்கக்கூடிய மக்கள் ஏகப்பட்டதாயிட்டாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடல்ஸ் ஆஃப் கார்ஸ் இருக்கும்போது இந்த என்ட்ரி லெவல் செடான் செக்மெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா three series, C class and A four எல்லாமே வந்து ரொம்பவே ஒரு அதிகமான மார்க்கெட்டில் இருக்கிற அதிகமாக மார்க்கெட்டில் போகக்கூடிய கார்ஸ் அது மட்டும்தான். இப்போ முன்னாடி இருந்ததை விட இப்போ வேர்ல்டு லெவலில் ஒரு கார் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது இந்தியாலையும் அதே நேரத்தில் லான்ச் ஆகிற அளவுக்கு இந்தியன் மார்க்கெட் வந்து க்ரோ ஆயிருக்குன்னு சொல்லணும். அப்படி ரிலீஸ் ஆன ஒரு காரை பற்றி தான் நம்ம இப்போ ரிவ்யூ பண்ண போகிறோம், பிஎம்டபிள்யூவோட புதிய த்ரீ சீரிஸ் கார். ஃபர்ஸ்ட் இந்த வண்டியோட டிசைனை பற்றி பார்ப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ஜென்ரேஷன் பிஎம்டபிள்யூ த்ரீ சீரீஸ்லன்னு சொல்லலாம். அண்ட் இந்த இதோட கோட் பார்த்தீங்கன்னா F thirty series of cars கடியில் தான் இது வரும். இந்த வண்டியோட லுக்ஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த பிஎம்டபிள்யூவை விட இது ரொம்பவே ஒரு அக்ரெசிவான ஒரு ஸ்டான்ஸ் இருக்குது. அண்ட் இந்த எல்இடி லைட்ஸ் அண்ட் இந்த ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வந்து ஒரு நல்லாவே ஒரு லுக்கை கொடுக்குது. பட் இதில் ஒரே ஒரு சோர் பாயிண்ட் கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தா காம்படிஷன் வந்து எல்லாருமே எல்இடி இண்டிகேட்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணுற டைமில் இவங்க ஒரு நார்மல் பல்ப் தான் இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் மற்றபடி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே ஒரு ஸ்லூப்பிங்காக ஒரு அக்ரெசிவான ஒரு ஸ்டாண்ட்ஸ் அண்ட் ஒரு இம்ப்ரெசிவான லுக்கோட இருக்குது. அப்புறம் மீதி சைட் ப்ரொஃபைல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸசிவாக ஒரு டிசைனுக்குன்னு எதுவும் பண்ணாமல் ஒரு க்ளீன் லைன்ஸ் ஃப்ளோ பண்ணுற மாதிரி இருக்குது. அது வந்து ஒரு நல்ல ஒரு இம்ப்ரெசிவான ஒரு லுக்கை கொடுக்குது. இப்போ இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து இந்த செவன்டீன் இன்ச் அலாய் வீல்ஸ். இந்த வண்டியில் மொத்தம் நாலு வேர்ஷன் வருது. ஒரு பேஸ் ட்ரிம் ஒன்று இருக்குது, அப்புறம் லக்ஸுரி லைன், லக்ஸுரி ப்ளஸ்ன்னு ஒரு எடிஷன், அதுக்கப்புறம் ஸ்போர்ட் லைன். இந்த லக்ஸுரி லைன் அண்ட் இந்த லக்ஸுரி ப்ளஸில் வந்து பார்த்தீங்கன்னா செவன்டீன் இன்ச் ரேடியல்ஸ் கூட வருது. இதில் ஸ்போர்ட் லைனில் மட்டும் எயிட்டீன் இன்ச் வருது. அண்ட் இந்த நாலு வேரியன்ட் டீசல் காருக்கு மட்டும்தான். பெட்ரோல் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெர்ஷன், அது அந்த ஸ்போர்ட் லைன் மட்டும்தான், அது த்ரீ டுவெண்ட்டி எயிட் ஐ. நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறது இந்த த்ரீ டுவெண்ட்டி டி, இது லக்ஸுரி லைன் வண்டி மாடல் ஆகும். இந்த வண்டியோட பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இம்ப்ரெசிவாகவே இருக்குது. கொஞ்சம் நல்ல பெரிய சைஸ், நீங்கள் எவ்வளோ வேணால் ஐட்டம்ஸ் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸ்டைல் டிஃப்ரென்சஸ் பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரோல் மாடலுக்கும் டீசல் மாடல்லையும் இருக்கிற ஒரே டிஃப்ரென்ஸ் என்ன, அந்த ஸ்போர்ட் லைன் மாடலில் வந்து ரெண்டு டிப் எக்ஸாஸ்ட் வரும்.
அது இன்னும் அழகாக இருந்தது லுக்ஸ் கம்பேர்ட் டு இந்த த்ரீ டுவெண்ட்டி டியை விட. ஆக மொத்தத்தில் இந்த வண்டியோட டிசைனை பற்றி சொல்லணும்னா ரொம்பவே நீட்டாக இருக்குது, ஸ்லீக்காக இருக்குது, அக்ரெசிவாக இருக்குது லுக் பண்ணுறது பார்க்குறதுக்கு. But at the same time luxury விரும்புகிற மாதிரி இருக்கிற கிளைண்ட்ஸுக்கும் அவங்களுக்கும் கேட்டர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸ்போர்ட்டியாக வேணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்போ இந்த மாதிரி வண்டி வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா யங் ஆண்டர்பிரினர்ஸ் ஒரு தேர்ட்டி ஃபைவ் கீழே இருக்கிறவங்க தான் நிறைய பேர் இந்த வண்டி வாங்குறாங்க. ஸோ அவங்களுக்கு அக்ரெசிவாகவும் ஸ்போர்ட்டியாகவும் இருக்குது at the same time and luxury இருக்கிற மாதிரி ஃபினஸ் அண்ட் ஒரு நீட் லுக் கூட இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர்ஸை பற்றி பார்ப்போம். இந்த வண்டியோட இன்டீரியர் கலர் பார்த்தீங்கன்னா பீஜில் சாஃப்ட் டச்சில் மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க. அண்ட் இங்கே இருக்கிற வுட்டு மாதிரி இருக்கிற ஃபினிஷில் பிளாஸ்டிக் இருக்குது. அண்ட் டயல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பீடோமீட்டர், டாக்கோமீட்டர், ஃபியூவல் காஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசிக் BMW லுக்கில் இருக்குது. இங்கே இருக்கிற டிஸ்பிளே, இப்போ இன்ஃபர்மேஷன் டிஸ்பிளே சென்டர் பார்த்தீங்கன்னா கீழே இருந்து பாப்பப் ஆன மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. பட் ஆனால் அது அப்படி கிடையாது. இது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த ஃப்ளாட் டயர் மானிட்டர். எந்தாவது ஒரு டயர் வந்து பஞ்சர் ஆயிருக்கா அப்படிங்கிறது வந்து ஒரு சென்சார்ஸ் வச்சு இது ஆல்ரெடி செக் பண்ணி காட்டிகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு டவுட் வந்தது அப்படின்னா நீங்கள் இதை இங்கே செக் பண்ணிக்கலாம். ஸோ சர்வீஸ் எப்போ பண்ணணும் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். ஸோ இங்கே இது நீங்கள் சர்வீஸ் ரிக்வயர்ட் அப்படிங்கிற அந்த இதை செக் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ஜின் ஆயில் எப்படி இருக்குது, ஓகே, ஃப்ரண்ட் பிரேக் பேட்ஸ் அது வேறு எப்படி ஆயிருக்குங்கிறத பார்த்து அதுவே எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி ஐ டிரைவில் வந்து ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது. Eco mode, comfort mode and இந்த ஸ்போர்ட் மோட் பற்றி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது நீங்கள் இங்கே சேஞ்ச் பண்ணிங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு இந்த டிஸ்பிளே இன்ஃபர்மேஷன் சென்டர்லேயே வந்துடும். இங்கே இந்த ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் அப்படிங்கிறதோட கியர் நாப் இருக்குது. ஸோ டிரைவ் மோட் இருக்குது, டிரைவ்லேயே ஸ்போர்ட் மோட் இருக்குது. அப்புறம் இங்கே இருக்கிற கண்ட்ரோல்ஸில் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த லிம் அப்படின்னு இருக்கிற ஸ்டியரிங்கில் இருக்கிற கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா லிமிட், இது வந்து ஸ்பீட் லிமிட்ஸ் நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம், எவ்வளோக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிறது. இது வந்து உங்களுக்கு ஸ்பீட் ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகமாக இருக்கிற ஏரியாவில் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வண்டியோட என்ஜின், கியர் பாக்ஸ், ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது, ரைடு எல்லாத்த பற்றியும் பார்ப்போம். இப்போ வந் இந்த வண்டியோட என்ஜின் எடுத்துக்கிட்டால் இது வந்து ஒரு two litre twin turbo diesel engine. இந்த என்ஜின் வந்து ஒரு hundred and eighty four B H P power produce பண்ணுது. அண்ட் இதுதான் இதே என்ஜின் தான் எக்ஸ் ஒன்லேயும் அவைலபிள். அண்ட் இந்த வண்டியை வந்து three hundred and eighty newton metre torque produce பண்ணுது. ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம் இந்த என்ஜின். ஏன் அப்படின்னு பார்த்தா இந்த டர்போ சார்ஜ் வண்டிஸ்லேயே எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த டர்போ கிக்குன்னு ஆகிற வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் நல்ல பவர் சர்ஜ் எல்லாமே தெரியும். பட் இங்கே எங்கே டர்போ கிக் ஆகுது அப்படிங்கிற அளவு கூட தெரியாத மாதிரி நல்லா டியூன் பண்ணியிருக்காங்க. அண்ட் டிரைவபிலிட்டி ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது.
இந்த மாதிரி ஒரு ஸ்மூத்தான டீசல் என்ஜின் இந்த கேட்டகரியில் கிடையாதுன்னு கூட சொல்லலாம். மர்சிடீஸோட சி டூ ஃபிஃப்டியை விட இது நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் இதோட கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு eight speed gear box, Z F gear box அப்படின்னு சொல்கிறாங்க. ஜிஎஃப்ங்கிறது வந்து ஜெர்மன் கம்பெனி இந்த கியர் பாக்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறது. இது ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் கியர் ஷிஃப்ட் வந்து இதை எடுத்துக்கிற டைம் வந்து நல்லாவே மினிமல் டைம் தான். அபவுட் ஒரு டூ ஹண்ட்ரட் மில்லி செகண்ட்ஸில் ஸ்போர்ட் மோடில் சேஞ்ச் ஆகுதுன்னு BMW சொல்கிறாங்க. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் மூணு மோடில் ஓட்ட முடியும். ஒன்று வந்து ஈகோ மோட், இன்னொன்று வந்து கம்ஃபர்ட் மோட், அண்ட் இன்னொன்று வந்து ஸ்போர்ட் மோட். இந்த ஈகோ மோடில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதுலே மோஸ்ட் ஃபியூல் எஃபிஷியண்ட்டான அண்ட் கம்ஃபர்ட்டும் நல்லா இருக்கிற மாதிரி அண்ட் ஏசியும் அதுக்கேற்ற மாதிரி டியூன் ஆகிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஈகோ மோட் போட்டு ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு ஏசியோட கூலிங் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் அது the same time பார்த்தீங்கன்னா நல்ல எஃபிஷியண்ட்டான வண்டிக்கான ஒரு பவர் டெலிவரி எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கும். But at the same time நீங்கள் இந்த கம்ஃபர்ட் மோட் போனீங்க அப்படின்னா இந்த கம்ஃபர்ட் மோட் வந்து ஸ்போர்ட் அண்ட் ஈகோ ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற மாதிரி கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், பவர் ரெஸ்பான்ஸும் நல்லாயிருக்கும். அட் the same time உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்பீடும் போக முடியும். ஸ்போர்ட் மோட் அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலே பெஸ்ட் மாடல்னு சொல்லலாம். அந்த மோடில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்போர்ட் மாற்றின உடனே உங்களுக்கு என்ஜின் ரெஸ்பான்ஸ், கியர் பாக்ஸோட என்ன ஸ்பீடில் சேஞ்ச் ஆக போகுது, ஸ்டியரிங் கூட டைட் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு ஃபாஸ்டராக உங்களுக்கு ஆக்சிலேட் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்டியரிங் ஃபீல் கம்ப்ளீட்டாக வேணுங்கிறதுக்காக இந்த கம்ஃபர்ட் மோட் ஈகோ மோடில் இருக்கிறத விட ஸ்டியரிங் இன்னும் டைட்டராக இருக்குது. ஸ்டியரிங் வந்து ஒரு எலக்ட்ரிக் பவர் ஸ்டியரிங் இருக்குது. இதில் என்ன ஒரு ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு பார்த்தா is of use ரொம்ப ஈஸியாக இருக்குது ஓட்டுறதுக்கு, சின்னதாக அழகாக காம்பேக்டாக இருக்குது. But at the same time கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. கம்பேரிட்டிவ்லி பார்த்தா C two fifty and A four எல்லாத்த விட ஸ்லைட்லி பெட்டர். ஏன்னா இது ரியர் வீல் டிரைவாக இருக்கிறனாலையும் அண்ட் ஃப்ரண்ட் வீல்ஸ் மட்டும்தான் நமக்கு ஸ்டியரிங் அண்ட் எவ்ரி திங் பண்ண போகுது. ஸோ அதுக்கு டிரைவ் அப்படிங்கிற ஒரு ஒர்க் இல்லாதனால steering is better than the competition. But ஆனால் it is not the பெஸ்ட்னு சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி அந்த பிஎம்டபிள்யூஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரைடு வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். ஓட்டுறதுக்கு ஸ்போர்ட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு மெயின் கன்சர்னாக இருந்தால் கூட நம்ம இந்தியன் ரோட்ஸில் ஓட்டும் போது சின்ன மேடு பள்ளம் இல்லை கொஞ்சம் கரடு முரடான சாலையில் போகும்போது கூட ரொம்ப அதிகமாக அதிர்வு தெரிஞ்சுது. ஸோ அது ஓட்டும் போது கொஞ்சம் ஒரு கம்ஃபர்ட் இல்லை, மெர்சிடிஸ்லாம் இன்னும் பெட்டராக இருக்குது, அவுடியில் இன்னும் பெட்டராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய டாக்ஸ் உண்டு. பட் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்ட் மேட்ச் BMW கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். அதாவது ஸ்போர்ட்டியாகவும் இருக்குது, ஸ்போர்ட்டியாக இருக்கும் போது அந்த ஸ்போர்ட் மோடில் போகும்போது சஸ்பென்ஷன் கொஞ்சம் ஸ்டிஃபாகிற மாதிரியும் இருக்குது. அண்ட் நார்மல் மோடில் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. ரைடு வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இந்த எங்கள் கேமரா கூட நான் இப்போ அதை ஃபிக்ஸ் பண்ணாமல் தான் இருக்குது. ஸோ அது வந்து வெறும் அந்த கார் மேலே தான் வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு அதிர்வு எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். நான் வந்து இப்போ ஒரு நார்மல் கொஞ்சம் மேடு பள்ளம் இருக்கிற மாதிரியான ரோட்டில் தான் போயிட்டுருக்கேன். பட் இருந்தாலும் அந்த இது எதுவுமே அஃபெக்ட் பண்ணாமல் கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த ரைட். பின்னாடி உட்காந்து வர்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் லெக் ரூம் வந்து ஓரளவுக்கு டீசெண்டாக இருந்தால் கூட கொஞ்சம் அண்டர் தை சப்போர்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
அது வந்து கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது. மற்றபடி பார்த்தா இந்த driver seat and passenger seat வந்து எல்லாமே எலக்ட்ரிக் இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருக்கிற பிக்கஸ்ட் ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மெமரி ஆப்ஷன்ஸ் வேறு இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு மெமரி சீட் பொசிஷன் வந்து நீங்கள் இப்படி செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதை திரும்ப வேறு யாராவது ஓட்டினதுக்கப்புறமா நீங்கள் செட் பண்ணால் வெறும் அந்த ஸ்விட்ச் கிளிக் பண்ணாலே போதும், இது ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணிடும். மற்றபடி இந்த வண்டியில் வந்து ஏகப்பட்ட எலக்ட்ரானிக் விஷயம் தான் இருக்குன்னு சொல்லணும். ஃபைனலாக இந்த வண்டியை பற்றின வேர்டிக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட பிக்கஸ்ட் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இதோட டிசைன் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு, அதுக்கப்புறமா இதோட ரைட் அண்ட் கம்ஃபர்ட்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துலையுமே வந்து பழைய BMW எல்லாத்த விட இது எக்ஸல் பண்ணுது. அண்ட் பழைய BMW எல்லாம் விட இது பெட்டராக இருந்தாலும் காம்படிஷனோட எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து அந்த லெவலுக்கு ஸ்பேஷியஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட கம்ஃபர்டபுள் லெவல் ஓகே அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் இது காம்படிஷனோட எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா காம்படிஷனோட கண்டிப்பாகவே இது ஒரு ரைட் அண்ட் ஹேண்ட்லிங் எல்லாமே பெட்டராக இருக்குது. அண்ட் இதில் ஸ்போர்ட், ஈகோ அண்ட் அந்த கம்ஃபர்ட் மோட் அந்த மூணுமே it is நல் ரொம்பவே நல்லா டியூன் பண்ணியிருக்காங்க. அந்த நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. அண்ட் ஈகோ மோடில் நல்லாவே மைலேஜ் வருது. Close to twelve kilometre per litre சிட்டியில் வருது, ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் பர் லிட்டர் கிட்ட ஹைவேல வருது. நீங்கள் ஒரு thirty six to forty five லேக்ஸ்க்குள்ள ஒரு கார் பார்க்குறீங்க, ஒரு என்ட்ரி லெவல் செடான் வேணும், அதுவும் இந்த மாதிரி ஒரு ஜெர்மன் மேனுஃபேக்சர் இருந்து வேணும், நல்ல ரைட் அண்ட் ஹேண்ட்லிங் வேணும், பார்க்குறதுக்கு பயங்கர அக்ரெசிவான லுக்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வண்டியை நீங்கள் சூஸ் பண்ணலாம். நீங்கள் ஓட்ட போகிறீங்க அப்படின்னா இந்த வண்டியை வாங்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு ஷாஃபர் ட்ரிவன் ஒரு டிரைவர் வச்சு தான் ஓட்ட போகிறீங்க அப்படின்னா இந்த வண்டி வாங்குறதுல ஒரு பாயிண்ட் கிடையாது. ஏன்னா பின்னாடி சீட்டோட கம்ஃபர்ட்டை பற்றி நம்ம ஆல்ரெடி சொன்னோம். நல்ல ஒரு கம்ஃபர்ட் ரைடு இருந்தால் கூட கொஞ்சம் லெக் தை ஸ்பேஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு சொல்லலாம். சீட்டிங் பேஸ் பண்ண ப்ராப்ளம் அது. It is not something to do with ride and suspension. So மற்றபடி இந்த கிளாஸில் இப்போதைக்கு இது ஒரு புது பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணியிருக்கு ரைட் அண்ட் ஹேண்ட்லிங் பொறுத்த வரைக்கும், அண்ட் லுக்ஸை பேஸ் பண்ணியும் சொல்லலாம். ஸோ BMW கண்டிப்பாக இந்த வண்டியை வச்சு ஒரு வின்னர் தான் கொண்டு வந்திருக்காங்க.